டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். நம்ம ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்த நிறுவனம் தான் E to E digital marketing e commerce private limited. இந்த நிறுவனத்தோட ஸ்லோகன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, go to rich life friends. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈஸி டு ஏர்ன். இவங்களோட நோக்கமே கனவை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றது தான். ஸோ பொதுவாக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான வருமானத்தை வாங்கிட்டு இருக்காங்க. ஒன்று சேலரி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வியாபார முறையில். ஸோ ரெண்டுத்து மூலியமாக நம்ம சம்பாதிச்சிட்ருக்கோம். அப்படி இருந்தும் நம்மளோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் வந்து பத்துறதில்லை my dear friends. So நமக்கு ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக சூப்பரான வாய்ப்பை தான் இந்த நிறுவனம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள், உங்களோட கனவுகள் இந்த ஜாப் மூலியமாகவும் வியாபாரத்து மூலியமாகவும் நிஜமாக மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பல பேருக்கு கேள்விக்குறி மட்டும்தான் பதிலாக இருக்குது. ஸோ பல பேரோட ட்ரீம்ஸ் யோசிச்சு பாருங்களேன். நிறைய பேருக்கு நிறைய பணம் சம்பாதிக்கணும், பெண்களுக்குலாம் நல்ல ஜுவல்ஸ் வாங்கணும், ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பைக் வாங்கணும், ஆசைப்பட்ட பைக் வாங்கணும், காரு, வீடு அப்படின்னு சொல்லிட்டு பல கனவுகள் இருக்கும். ஸோ பல பேரோட ட்ரீம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில் ஆகாமே அவங்களோட லைஃப் வந்து முடிஞ்சு போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படிப்பட்ட நம்மளோட கனவுகளை நிஜமாக மாற்ற வந்திருக்கக்கூடிய நிறுவனம் தான் E to E digital marketing. So நம்ம எப்படின்றத தான் பார்க்க போகிறோம் my dear friends. ஓகேங்களா? ஸோ இந்த நிறுவனம் எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் பிஸ்னஸை கையில் எடுத்து தான் இவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. So online e commerce industry தான் my dear friends. ஓகேங்களா? ஸோ இந்த நிறுவனம் எப்போ ஸ்டார்ட் அப் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட விஷன் அண்ட் மிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் இணைஞ்சு கூட ட்ராவல் பண்ணுறவங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை கிரியேட் பண்ணி கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ரிச் லைஃப்பை வந்து கொண்டு போகணும் அப்படின்றது தான் இவங்களோட நோக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லை my dear friends, ஒரு லட்சம் குடும்பத்தை கடனில்லா வாழ்க்கை கொடுக்கணுன்றது தான் இ டு இயோட முக்கியமான நோக்கமே my dear friends. சரிங்க சார், இவ்வளோ சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் லீகலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா hundred percent legal company. So India ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எம்சிஎஸ் சர்டிஃபிகேட், ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணியிருக்காங்க, சேல்ஸ் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறுவனத்தோட பேரில் பேன் கார்டும் இருக்குங்க. ஸோ நம்ம நிறுவனத்தோட ஹெட் ஆஃபீஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நவல்பூர்ன்றதுல தன்னோட ஹெட் ஆஃபீஸ் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட கார்பரேட் ஆஃபீஸ் ஆற்காடில் இருக்குது. தூத்துக்குடியில் இந்த நிறுவனத்தோட பிரான்ச் ஆஃபீஸும் ரன் ஆகிட்டு இருக்கு my dear friends. ஓகேங்களா? Super sir. இந்த நிறுவனம் எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்ட்ஸை தான் நம்ம ப்ரொமோஷன் பண்ண போகிறோம். இங்கே நீங்கள் எந்த ப்ராடக்ட்டும் சேல்ஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. ஸோ இங்கே வந்து யாரையும் உங்களை சேல்ஸ்க்காக இவங்க இன்வைட் பண்ணல, ஒரு வருமான வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க my dear friends. Okay sir, நான் இ டு இல எப்படி சார் சம்பாதிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா my dear friends, இன்றைக்கி உலகத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடம் விளம்பரம், விளம்பரத்துறைங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு விளம்பரம் நமக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பண்ணுறது மூலிமா, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸை ரெஃபர் பண்ணுறது மூலிமா இங்கே நீங்கள் பணம் சம்பாதிக்க போகிறீங்க.
சூப்பர் சார், நல்ல விஷயம். எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my dear friends, இந்த இடத்துல நீங்கள் ப்ரொமோஷன் மூலியமாக சம்பாதிக்கலாம்னு சொன்னாங்க இல்லையா? அப்படி நீங்கள் இந்த இ டு இ நிறுவனத்தை விளம்பரம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்லக்கூடிய பேக்கேஜஸில் லைஃப்பில் ஒரே ஒரு முறை ப பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா நாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விளம்பரம் பண்ண முடியும். சரிங்க சார், அதுக்கு நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்லக்கூடிய கிட்டு வாங்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா? என்னால் முழு பணத்தை கொடுக்க முடியல சார், பட் ஒரு அளவுக்கு என்னால் ஒரு பணத்தை ஒரு அட்வான்ஸ் கட்டிட்டாவது நான் உள்ளே வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்காக இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேக்கேஜ் தான் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். ஆயிரத்தி எட்நூறுபாயில் நீங்கள் ஒரு அட்வான்ஸ் பே பண்ணுறது மூலிமா இந்த நிறுவனத்தில் ப்ரைம் மெம்பர் ஆக முடியும். ஸோ இதுக்கு என்ன சார் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு five thousand E to E shopping points கொடுத்துட்றாங்க my dear friends. So இந்த பணம் எதுக்காக அப்படின்னா, நம்ம ஃபியூச்சரில் வாங்க போகிற பொருளுக்காக ஒரு முன்பணமாக தான் கட்டியிருக்கும். ஸோ இது கூட உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஒரு அக்கௌண்ட் ப்ரைம் மெம்பர்ஷிப் கொடுத்துட்றாங்க. அதுக்கான ஐடி பாஸ்வேர்டு உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்துருங்க. சரிங்க சார், ஸோ இதுக்கு எதுவும் ப்ராடக்ட் வராது. இந்த ப்ராடக்ட் நான் கொடுக்குற பணத்துக்கு எனக்கு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பேக்கேஜஸ் இருக்குது my dear friends. ஓகேங்களா? என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் two thousand nine hundred pay பண்ணுறது மூலிமா உங்களுக்கு மென்ஸ் கிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு கார்மெண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லைங்க, ஃபோர் தௌசண்ட் ஷாப்பிங் பாயிண்ட்ஸும் கொடுத்துட்றாங்க. ஸோ மென்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கா சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உமன்ஸ்க்கும் இங்கே ப்ராடக்ட் இருக்குங்க. அதே டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடில் நீங்கள் உமன்ஸ் கிட்ட எடுத்துக்கலாம். ஸோ இங்கே நேச்சுரல் நாப்கின்ஸ் கிடைக்கும், உமன்ஸ் கேர் ப்ராடக்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை my dear friends, இங்கேயும் ஃபோர் தௌசண்ட் ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் கிடைச்சிரும். ஸோ நம்ம கொடுக்குற பணத்தை விட அதிகமான பெனிஃபிட் தான் நமக்கு இவங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் தான் ஒரு வண்டர்ஃபுல்லான ப்ராடக்ட். என்ன சார் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர் தௌசண்ட் ருபீஸில் E to E family kit இருக்குங்க. இங்கே என்ன சார் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மளிகை சாமான் கிடைக்கும். அதுவும் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை நமக்கு இவங்க கொடுக்குறாங்க. இது கூட இ டு இயோட டிஷர்ட்ஸும் நேச்சுரல் நாப்கினும் ஒரு ஃபேமிலி கிட்டாவே கிடைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இங்கேயும் ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் நமக்கு கிடைச்சிருங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஷாப்பிங் பாயிண்ட்ஸும் கொடுத்துட்றாங்க. ஸோ ஃபோர் தௌசண்ட் ருபீஸை விட எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் தான் இங்கே கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டேரெக்டாக இந்த மூணு பேக்கேஜில் கூட நீங்கள் பை பண்ணி உள்ளே வரலாம். ஓகே சார், சூப்பர். இப்போ நான் வந்து ஒரு கிராசரி பை பண்ணி உள்ளே வந்துட்டேன், எனக்கு என்ன சார் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தில் நீங்கள் ப்ரைம் மெம்பர்ஷிப் எடுக்கிறது மூலிமா உங்களுக்கு ஏழு விதமான வருமானம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் ரெஃபரல் இன்கம். ஸோ நீங்கள் இந்த பிஸ்னஸ்க்குள்ளே இந்த பேக்கேஜில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய யாரை வேணாலும் நீங்கள் இந்த பிஸ்னஸில் அறிமுகப்படுத்தலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், வேலைக்கு போகிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப், பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இப்படி யாரை வேணாலும் நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். நமக்கு தெரிஞ்சவங்களை தான் ரெஃபர் பண்ண போகிறோம். ஸோ இந்த கான்செப்டை பிடிச்சி யாரெல்லாம் உங்கள் மூலியமாக ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்க ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து உங்களுக்கு two hundred rupees direct referral இன்கமாக கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
சூப்பர் சார், நான் எத்தனை பேர் சார் அறிமுகம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறுவனம் உங்ககிட்ட கேட்குறது ஜஸ்ட் டூ மெம்பர்ஸை தான் இவங்க ரெஃபர் பண்ண சொல்கிறாங்க. அன்லிமிட்டடாக நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் டைரக்ட் ரெஃபரல் பண்ணிக்கலாம். நீங்கள் அறிமுகப்படுத்துகிற ஒவ்வொரு நபர்கள் கிட்ட இருந்தும் உங்களுக்கு இரநூறுபா இன்கம் கிடைக்கும். இது ஃபர்ஸ்ட் இன்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா silver matching bonus, silver pair income கூட சொல்லலாம். ஸோ இங்கே நமக்கு இன்கம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ லேக் ஜெனரேஷன் பிளானை தான் நம்ம நிறுவனம் ஃபாலோ பண்ணுறாங்க. பைனரி கான்செப்ட்னு கூட சொல்லலாம் my dear friends. இப்போ நீங்கள் லெஃப்டில் ஒருத்தர் ரைட்டில் ஒருத்தர் அறிமுகப்படுத்த போகிறீங்க. அதாவது லெஃப்டில் ஒருத்தர் ரைட்டில் ஒருத்தர் ஏ பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை அறிமுகப்படுத்த போகிறீங்க. இந்த அறிமுகம் பண்ணதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூறுபா டைரக்ட் ஸ்பான்சர் கிடைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். லெஃப்டில் ஒரு ஐடி ரைட்டில் ஒரு ஐடி வந்தால் ரெண்டுமே ஜோடி சேருங்க. இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி சேர்ந்ததுன்னா ஒரு ஜோடிக்கு நானூறுரூவா பேர் மேட்ச் இன்கமாக கொடுக்குறாங்க. ஸோ இது எப்போ சார் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறுவனம் மட்டும்தான் friends daily closing daily pay out மெத்தடை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை நீங்கள் என்றைக்கு கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அன்னைக்கு மறுநாளே, ஓகேங்களா, அன்னைக்கு மறுநாளே உங்களுக்கு இந்த எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறாங்க my dear friends. இதுக்காக ஃபைவ் பர்சன்ட் டிடிஎஸும் டென் பர்சன்ட் அட்மின் சார்ஜும் டிடக்ஷன் ஆகிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் உங்களோட அக்கௌண்ட்லேயே டேரெக்டாக கிரெடிட் ஆகிடும். டெய்லி க்ளோசிங் டெய்லி பே அவுட்டுங்க. தினமும் உங்கள் கீழே பிஸ்னஸ் நடந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வந்துடும். ஸோ ஒரே ஒரு சைடு நீங்கள் ஒரு நபர் அறிமுகப்படுத்தினா கூட அந்த நேரடி வருமானம் இரநூறுபா ரிலீஸ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த கண்டிஷனும் கிடையாதுங்க, எந்த டார்கெட்டும் இங்கே கிடையாது. சூப்பர் சார். இப்போது ஏன்ற நபரை நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வந்ததை உங்கள் நண்பர்கள் கிட்ட சொல்லும்பொழுது அவங்களும் உங்களை மாதிரி ரெண்டு ரெண்டு நண்பர்களை அறிமுகப்படுத்துவாங்க. ஸோ உங்களுக்கு கிடைச்ச மாதிரி எட்நூறுபா அவங்க ரெண்டு பேருக்கும் போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மேலே இருக்கக்கூடிய உங்களுக்கும் இதனால் பெனிஃபிட் கிடைக்கும். என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேபிள் இருக்க மாதிரி உங்களுக்கு கீழே ரெண்டு ஜோடி நடக்கும்போது எட்நூறுபா, நாலு ஜோடி நடக்கும்போது ஆயிரத்தி அறநூறுபா, எட்டு ஜோடி நடக்கும்போது மூவாயிரத்தி இரநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் அதிகபட்சமாக எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி சார் எட்டாயிரம் ரூபாய் தராங்க அப்படின்னா, நம்ம நிறுவனம் ஒரு புதுமையான பிளானை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டுவெல் ஹவர்ஸ்க்கு ஒரு cut off my dear friends. ஒவ்வொரு பன்னெண்டு மணி நேரத்துக்கும் ஒரு க்ளோசிங் நடக்கும். அது எப்படி சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு கட் ஆஃபுங்க, மதியம் பன்னெண்டு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு கட் ஆஃப். ஸோ ஒரு கட் ஆஃபில் நீங்கள் பத்து ஜோடியை வந்து பேர் மேட்ச் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒரு ஜோடிக்கு நானூறுரூபா அப்படின்னா பத்து ஜோடிக்கு நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு இன்கமாக கிடைக்கும். ஸோ அப்போது காலையில் ஒரு நாலாயிரம் ரூபாய், ஈவினிங் ஒரு நாலாயிரம் ரூபாய், ஒரு நாளைக்கு எட்டாயிரம் ரூபாய் நீங்கள் சம்பாதிக்க முடியும் my dear friends. முப்பது நாள் நீங்களும் உங்கள் டீமும் சேர்ந்து உழைச்சா உங்களோட வருமானம் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. ஒரு நாளைக்கு எட்டாயிரம் ரூபாய் அப்படின்னா முப்பது நாளைக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மாத வருமானமாக இருக்கும். ஸோ இந்த பிளானை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், பவர் லைன் கேரி ஃபார்வர்டுங்க. ஒரு பக்கம் ஐடி அதிகமாக வந்தாலும் அது கேரி ஃபார்வர்டு ஆகிட்டே தான் இருக்கும் my dear friends.
ஸோ இங்கே ரிசல்ட் வந்து இருபது பர்சன்ட் வந்தால் கூட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் மாதம் சம்பாதிக்க முடியும். ஸோ இவ்வளோ தான் இன்கம் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அடுத்து ஒரு சூப்பரான ஒரு இன்கமும் நமக்கு அடிஷ்னலாக கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். யோசிச்சு பாருங்கள், எந்த நிறுவனமும் கொடுக்க முடியாத ஒரு விஷயத்தை நம்ம நிறுவனம் கொடுக்குறாங்க. அது என்ன சார் அடிஷ்னல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஐடி ஆக்டிவேட் ஆகும்போது சில்வர் லெவலில் இருக்குங்க. நீங்கள் சில்வர்லேருந்து டேரெக்டாக கோல்டுக்கு ப்ரொமோட் ஆக போகிறீங்க. அதுக்காக என்ன சார் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஐடி பத்து ஜோடி முடித்தா போதுங்க. லெஃப்டில் ஒரு ஐடி, ரைட்டில் ஒரு ஐடி நீங்கள் கொடுத்தீங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேருன்னு சொல்லிட்டு லெஃப்டில் பத்து ஐடி ரைட்டில் பத்து ஐடி என்னைக்கு கம்ப்ளீட் ஆகுதோ அன்னைக்கு உங்களோட ஐடி சில்வர்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக கோல்டு லெவலுக்கு ப்ரொமோஷன் ஆகிடும். இதுக்கு கண்டிஷன் எதுவுமே கிடையாது my dear friends. நானூறு பிவிங்க, அதாவது ஒரு ஐடி வந்து நாற்பது பிவி, பத்து ஜோடிக்கு நானூறு பிவி வருங்க. அந்த நானூறு பிவி என்னைக்கு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அன்னைக்கு உங்களோட ஐடி சில்வர்லேருந்து கோல்டுக்கு போயிடும். இதுக்கு டைம் லிமிட்லாம் எதுவுமே கிடையாது my dear friends. So இதனால் எனக்கு என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோல்டு ஆன மாதிரி எப்படி பத்து ஜோடி முடிச்சு நீங்கள் கோல்டு ஆனீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு கீழே வந்த ஏவும் உங்களுக்கு கீழே வந்த பியும் அவங்களும் பத்து ஜோடி முடிச்சு கோல்டு ஆகும்போது அவங்களும் கோல்டு லெவலுக்கு ப்ரொமோஷன் ஆயிடுறாங்க இல்லையா. ஸோ இப்போ லெஃப்டில் ஒரு கோல்டு ரைட்டில் ஒரு கோல்டு வரும்போது அந்த ரெண்டு கோல்டுமே பேர் மேட்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி சில்வர் ஜாயினிங் பண்ணும்போது ஒரு நானூறுரூபா வாங்குனீங்களோ அதே மாதிரி இந்த கோல்டு லெவலில் அகைன் மறுபடியும் உங்களுக்கு ஒரு நானூறுரூபா அதே ஜோடிக்கு உங்களுக்கு இன்கமாக தருவாங்க. Super sir. So நம்ம நமக்கு கீழே வந்தவங்களை ப்ரொமோஷன் பண்ண வச்சா கூட நமக்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு வருமானத்தை கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு கீழே யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்கெல்லாம் கோல்டாக ப்ரொமோட் பண்ணும்போது உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் லெஃப்டில் ஒரு கோல்டு ரைட்டில் ஒரு கோல்டு வந்து பார்த்தீங்க வந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நானூறுரூபா உங்களுக்கு பேர் மேட்ச் வந்துடும். ஒரு கட் ஆஃபுக்கு சேம் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. சில்வரில் எப்படி நம்ம ஒரு கட் ஆஃபுக்கு பத்து ஜோடி நம்ம பிளான் பண்ணி வாங்கணுமோ அதே மாதிரி இங்கே கோல்டுலேயும் நீங்கள் காலையில் பத்து ஜோடி ஈவினிங் பத்து ஜோடி பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்க முடியும். ஸோ இங்கேயும் கோல்டு லெவலையும் உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் சீலிங் லிமிட் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போது ஒரு நாளைக்கு எட்டாயிரம் ரூபாய் கோல்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு கோல்டு லெவலையும் சீலிங். அப்போ ஒரே ஒரு ஆயிரத்தி எட்நூறுபா கொடுத்து நீங்கள் உள்ளே வரும்பொழுதோ இல்லை நாலாயிரம் ரூபாய் கொடுத்து மளிகை சாமான் வாங்கிட்டு நீங்கள் உள்ளே வரும்பொழுதோ லைஃப்பில் ஒரு முறை தான் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. ஆனால் மாதம் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கான வாய்ப்பை இவங்க அற்புதமாக நமக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். Super sir. So நான் ஆல்ரெடி சில்வரில் சொன்ன மாதிரி அங்கே ஒரு இருபது பர்சன்ட் இங்கே ஒரு பத்து பர்சன்ட் வந்தால் கூட மாதம் ஒரு ஐம்பதுலேருந்து எண்பதாயிரம் ஒரு லட்சம் வரைக்கும் மாதம் மாதம் நம்மளால் சம்பாதிக்க முடியும் my dear friends. Okay sir, இது வரைக்கும் மூணு இன்கம் பார்த்துட்டோம். ஸோ ஒரு ஒரு பேன் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி தான் எடுக்கணும்னு கிடையாதுங்க. நீங்கள் மூணு ஐடி வரைக்கும் எடுத்துக்கலாம். எதுக்காக மூணு ஐடி எடுக்கிறோம், மல்டிபிள் ஐடி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பேரில் ஒரே ஒரு ஐடி எடுத்து ரெண்டு பேர் அறிமுகப்படுத்தினா போதும். ஸோ அவங்க கீழே வேலை பார்த்து பார்த்து அப்படியே ஒரு மாதத்துலேயோ இல்லை ரெண்டு மாதத்துலையோ ஒரு இரநூறு ஜோடி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட வருமானம் அந்த இரநூறு ஜோடிக்கு எண்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு ஜோடிக்கும் நானூறு ரூபாங்க.
அதே நீங்கள் உங்கள் பேரில் ஒரு மூணு ஐடி எடுத்திருக்கீங்க. மூணு ஐடி எடுத்ததுனால உங்களுக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே வேலைக்கு, ஓகேங்களா, அதே வேலைக்கு உங்களுக்கு மூணு ஐடிக்கு இன்கம் வரும். ஸோ அந்த இன்கமோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாங்க. ஸோ அதே நானூறு ஐடி வந்த இடத்துல ஒரு ஐடி எடுக்கும்போது எண்பதாயிரம் ரூபாவும், அதே நானூறு ஐடிக்கு மூணு ஐடி மூணு ஐடியா நீங்கள் எடுத்து ட்ராவல் பண்ணும்போது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாவும் நமக்கு இன்கமாக கிடைக்குது. ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வேலை ஒன்று தாங்க, வருமானம் டபுளாக கிடைக்குதுங்க. ஸோ இதுக்கு இல்லாமல் நாலாவது வருமானம் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுங்க. இந்த அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் வந்து கோல்டு பேர் மேட்சை பேஸ் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து பன்னெண்டு லெவல் வந்து வச்சுருக்காங்க my dear friends. ஒரு அஞ்சு கோல்டு பேர் மேட்ச் முடிக்கும்போது உங்களுக்கு கோல்டுக்கான கோல்டுக்கான இன்கம் பேர் மேட்ச் இன்கமும் கிடைச்சிரும். அதே மாதிரி உங்களுக்கு அவார்ட் அண்ட் ரிவார்டும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஃபர்ஸ்ட் லெவல் கம்ப்ளீட் ஆகும், உங்களோட ரேங்க்கு ஸ்டார் எக்ஸிக்யூட்டிவ்ன்ற ரேங்க்குக்கு நீங்கள் வருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ப்ளூடூத் ஹெட்செட் வந்து கிஃப்டாக கிடைக்கும், அதுக்கான பணம் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும் my dear friends. இந்த மாதிரி ஒரு ஒரு லெவல் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் இங்கே time limit, target days, number of days அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அன்லிமிட்டட் டேஸ் தான். நீங்கள் பொறுமையாக வேலை பார்த்தா கூட ஒரு ஒரு லெவலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். ஸோ ஃபஸ்ட் லெவல் முடிச்சுட்டு செகண்ட் லெவல் போகணுன்னா ஃபஸ்ட்லேருந்து மறுபடியும் பண்ணணுமா சார் அப்படின்னா கிடையாதுங்க. அஞ்சு ஜோடியிலேருந்து இன்னும் அஞ்சு ஜோடி முடித்தாலே பத்து ஜோடி ஆகிடும். அதுக்கு உங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் க கிஃப்டாக கிடைக்கும். கம்பெனியில் நீங்கள் சில்வர் ஸ்டார் எக்ஸிக்யூட்டிவ்ன்ற லெவலுக்கு வந்துடுவீங்க. இந்த மாதிரி பன்னெண்டு லெவலுக்கு mobile, laptop, T V, foreign tour, bike, gold, car, land, வீடுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு நமக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க my dear friends. So இதில் நம்மளுடைய ட்ரீம்ஸ் மொத்தமே ரிவார்ட்ஸ்லேயே வந்து இவங்க கிஃப்டாகவே கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த கிஃப்ட்டு அத்தனையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிஃப்டாக கிடைக்காதுங்க, பணமாக நம்மளோட வருமானத்தோட சேர்த்து கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி எல்லாத்தையும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்மளோட நிறுவனத்தோட அஞ்சாவது ஸ்பெஷல் இன்கம். ஸோ இது வந்து ஒரு கிஃப்டாக கொடுப்பாங்க. அப்பப்போ நம்ம நிறுவனம் ஆஃபர் கொடுப்பாங்க, tour offer, gift offer, cash ஆஃபர்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் இன்கம் எவ்ரி வீக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது இல்லாமல் நம்மளுடைய அப்கமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்தோட ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரியில் ராயல்ட்டி இன்கம் வந்து லான்ச் பண்ணுறாங்க. வெரி சூன் ரீபர்ச்சேஸ் இன்கமும் கொண்டு வந்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு விதமான வருமானத்தை நம்ம இ டு இ மூலியமாக என்ஜாய் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஏன் சார் இந்த நிறுவனம் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன்னா மினிமம் ஜாயினிங் அமௌண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒன் டே சினிமாக்கு போகிற எக்ஸ்பென்சஸில் நம்ம லைஃபுக்கான ஒரு ஐடியா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ ஹையஸ்ட் பைனரி இன்கம், எந்த நிறுவனமும் கொடுக்காத அளவுக்கு நம்ம ஹையஸ்ட் பைனரி இன்கம் தரோம். இருபத்தி நாலு மணி நேரம் பே அவுட் சிஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிறுவனம் மட்டும்தான் இன்னைக்கு daily closing, daily pay out மெத்தடில் பணம் கொடுத்துட்ருக்காங்க. Power line life time carry forward ரொம்ப ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய பிளான் தான். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கம்பெனி சைட்லேருந்து ஃபுல் ட்ரைனிங் சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. Offline meeting, online meeting, offline training, online training சொல்லிட்டு எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த நிறுவனத்தில் உங்களோட ட்ரீம்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்ஃபில் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாருமே கோல்டு ரேங்க் அச்சீவ் பண்ணுவாங்க. அதாவது பத்து ஜோடி முடிச்சு கோல்டு ரேங்க் நிலையை அடைஞ்சிருக்காங்க. ஸோ அது இந்த மாதிரி நிறைய லீடர்ஸ் வந்து முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட லீடர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு லெவல் முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு முடிச்சதுக்கான ரெகக்னேஷன் கூட நம்ம நிறுவனத்தில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அச்சீவர்ஸ் பண்ணதுக்கான ரெகக்னேஷன் நம்ம நிறுவனத்துலேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் பணம் மட்டும் சம்பாதிக்க மு போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ், அது மூலிமா பாராட்டுகளும் பரிசுகளும் நீங்கள் கிஃப்டாகவே வாங்க போகிறீங்க. பல பேர் முன்னிலே உங்களுக்கு ஸ்டேஜ் ஸ்டேஜ் ரெகக்னேஷனும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உமன்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இ டு இ பிஸ்னஸை பெரிய லெவலில் கொண்டு போயிட்டுருக்காங்க. அவங்களோட ரியல் பவரை இங்கே ஷோ பண்ணிட்டுருக்காங்க. My dear friends, உங்களுக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ நான் சொல்லிட்டு இருக்கணும் அதே ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து பல பேர் வந்து சாதனையாளராக மாறிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிறுவனத்தில் மூணு ஐடி எடுத்து மூணு ஐடியுமே கோல்டு லெவலில் கம்ப்ளீட் பண்ணவங்க தான் இவங்க எல்லாம். கீழே இருக்கக்கூடிய நாலு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸில் என்ட்ராயிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம நிறுவனத்தில் இந்த பிஸ்னஸை எடுத்து இ டு இ ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து ஜஸ்ட் எயிட் மந்த்ஸில் தூத்துக்குடி சேர்ந்த மிஸ்டர் அருண்குமார்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஏர்ன் பண்ணியிருக்காருங்க. அவருடைய டீம்லும் அப்துல் கரீம்ன்றவரையும் பைக் அச்சீவராக மாற்றிருக்காருங்க. ஸோ இந்த நிறுவனத்தோட முதல் கார் ஏர்னர், முதல் பைக் ஏர்னராக இவங்க வலம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நிறுவனத்தோட மிகப்பெரிய சப்போர்ட்டிவ். ஓகேங்களா? மிகப்பெரிய பலமே இதுதாங்க. நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்தாலும் உங்களை இங்கே சம்பாதிக்க வச்சுருவாங்க. ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பெஷல் இன்கம் பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது மூலிமா நம்ம நிறுவனத்தில் ஃப்ரீ டூர் கூட்டின்னு போன பிக்சர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் நிறைய டூர் ஆஃபர், நிறைய கிஃப்ட் ஆஃபர்லாம் நிறுவனம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த நிறுவனத்தை வழிநடத்தி கொண்டு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் விஸ்வநாதன் மேனேஜிங் டைரக்டர், அவருக்கு சப்போர்ட்டிவாக mister Arumugavel sir and Sunilkumar sir வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸாக இருக்காங்க. ஸோ இவங்க இந்த நிறுவனத்தை வடிவமைச்சு அழகாக கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ நமது அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க. இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் ஒரு நாலு பேருக்கு கொடுத்து அவங்க லைஃப் ஸ்டைலை மாற்றினீங்கன்னா அதுவே நம்ம லைஃப்பில் செஞ்ச மிகப்பெரிய சாதனையாக இருக்குன்ற விஷயத்தை சொல்லிக்கிட்டு இந்த பிளான் வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். மேற்கொண்டு இந்த நிறுவனத்தை பற்றியும் இந்த பிளானை பற்றியும் உங்களுக்கு என் ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா யார் இந்த வீடியோ லிங்க்கோ இல்லை இந்த வீடியோவோ உங்களுக்கு ஷேர் பண்ணாங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டாக எங்கள் கூட இணைஞ்சு நீங்களும் ஆசைப்பட்ட லைஃப்பை எங்களோட சேர்ந்து உங்களுடைய லக்ஸரி லைஃபுக்கு மாறுங்க அப்படின்ற விஷயத்த சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Wish all the best friends. Thank you so much.